வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போற ராசி கும்பராசிக்கு ஜென்மச்சனி முடியும் இந்த நேரத்துல ஒரு அருமையான கிரக சேர்க்கை முப்பது வருஷத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு பிரம்மாண்ட கிரக சேர்க்கை. அதுவும் ஒரு யோகம் அல்ல, இரண்டு யோகம் அல்ல, முத்தான மூன்று யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த ஜென்மத்தில் இனிமேல் கும்பராசிக்கு திரும்ப கிடைக்காத ஒரு அரிய யோகத்தை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜென்மச்சனினால பல்வேறு பிரச்சனைகளையும் சிக்கலையும் மன வேதனையும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய பிரச்சனை, நெருக்கடி, குடும்பத்திலையும் ஒரு அமைதி இல்லாத நிலைமை, இது எல்லாமே கடந்த அஞ்சு வருஷமா அதிக அளவுல உங்களை போட்டு வாட்டி வதைச்சிருக்கும். உங்களோட மனதை மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தி இருக்கும். நய வஞ்சகர்களாலும் எதிரிகளாலும் நீங்க திக்குமுக்காடி போயிருப்பீர்கள். எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதுல ஒரு தோல்வியும் அதுல ஒரு தாமதமும் தடையும் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருந்திருக்கும். ஜென்மச்சனி விலகும் இந்த நேரத்தில் இந்த அரிய கிரக சேர்க்கை, இந்த யோகாதி யோகங்கள்னு சொல்லக்கூடிய மூன்று விதமான சிறந்த யோகங்கள் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில நம்மளால சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும். நம்ம ஜெயிக்கலைன்னா யார் ஜெயிப்பா? ஜென்மச்சனினாலதான் நமக்கு இவ்வளவு நாள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளும் சிக்கலும் மன வேதனையும் மன இறுக்கமும் இருந்தது. ஆனா இப்போ அது எல்லாம் நம்மளை விட்டு விலகிருச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வாழ்க்கையின் மேல ஒரு பிடிப்பும் வரக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பை இந்த மூன்று யோகங்களும் உங்களுக்கு தரும். உங்க ராசிக்கு ஏழரை சனியில அஞ்சு வருஷம் முடிய போகுது. வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட அஞ்சு வருஷம் முடியுது. அதுல முதல் ரெண்டரை வருஷம் விரயச்சனி, அடுத்த ரெண்டரை வருஷம் இப்ப நடக்கிறது ஜென்மச்சனி. இந்த அஞ்சு வருஷமுமே உங்களுக்கு கடுமையான காலமா இருந்திருக்கும், நிறைய விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ எல்லாமே சிக்கல்னு சொன்னோம். அடுத்தது உங்களுக்கு வரக்கூடியது பாதச்சனின்னு சொல்லக்கூடிய பொங்கு சனி. உங்க ராசி அதிபதியே சனியாக இருக்கிறதுனால பொங்கு சனி உங்களுக்கு பிரம்மாண்ட வளர்ச்சியை தரும். அந்த வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்றதுக்காகவும் அருமையான அடித்தளத்தை அமைக்கிறதுக்கு தான் இந்த மூன்று யோகங்கள் வருது. அப்ப உங்க ராசி அதிபதி ஜென்மச்சனியிலிருந்து விலகும் இந்த நேரத்துல உங்க ராசி அதிபதி சனி பகவானுக்கு நன்றி தெரிவிப்பது மிக விசேஷம். சனி பகவானுக்கு சனி பிரீத்தி அல்லது சனி சாந்தி செய்வதற்கு சமமானது இந்த நன்றி தெரிவிக்கும் விஷயம். அப்ப கமெண்ட்ல போய் இப்பவே நீங்க ஓம் சனீஸ்வரா போற்றி அல்லது ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி பதிவிடுங்கள். நிச்சயமாக ஏழரை சனியில் ஐந்து ஆண்டுகள் பட்ட துயர் எல்லாமே இந்த யோகாதி யோகத்தில் விலகிவிடும். பொங்கு சனியில் உங்களுக்கு அனைத்திலும் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்றமும் தடைகள் விலகிய ஒரு அருமையான அமைப்பையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் பெரிய அளவில் ஏற்படும். உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த யோகாதி யோகங்களின் மூலம் கண்டிப்பாக கிடைக்கும். அரைகுறையான ஞானம் எப்பொழுதுமே ஆபத்தானது. அப்படித்தான் இந்த வீடியோ.
நீங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்காம ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன், அதையே நீங்க போய் கமெண்ட்ல இதை நீங்க சொல்லல, இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்பீங்க. முடிந்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே நான் இந்த வீடியோவில கவர் பண்ணியிருக்கேன். எல்லா நபர்களுக்குமான பலன்களையுமே நான் இதுல கவர் பண்ணிட்டதுனால நீங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்காம என்ன பலன்கள் கிடைக்கும், என்ன யோகங்கள் கிடைக்கும், என்ன வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாம நீங்க செயல்படுவது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்தா மட்டுமே இந்த முத்தான மூன்று யோகங்களும் முறையாக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். கும்பராசிக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த முத்தான மூன்று யோகங்கள் எல்லா விதத்திலும் ஏற்றம் தரும்னு சொல்லிட்டோம், முன்னேற்றம் தரும்னு சொல்லிட்டோம், மாற்றம் தரும்னு சொல்லியாச்சு, அற்புதத்தை தரும், அதிர்ஷ்டத்தை தரும். எதையெல்லாம் தரும், எந்தெந்த வயசுல தரும், என்னென்ன துறையில இருக்கிறவங்களுக்கு தரும், என்ன மாதிரி நீங்க நடந்துக்கணும், இது எல்லாமே பாக்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு மற்ற கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் இது எல்லாவற்றிலுமே நீங்க ஷேர் பண்ண முடியும். முத்தான மூன்று யோகங்களில் முதலாவது யோகத்துக்கு பெயர் பரிவர்த்தனை யோகம். உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான மீன ராசியில சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான ரிஷப ராசியில் குருவும் இருப்பது இந்த பரிவர்த்தனை யோகம். அதாவது மீன ராசிக்கு அதிபதியான குரு ரிஷப ராசியிலும் ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மீன ராசியிலும் இருப்பது இந்த யோகத்திற்கு முக்கியமான காரணம். இதுல சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெறுகிறார். அப்ப சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்கள் வரும். இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். இந்த மூன்று யோகங்களில் இரண்டாவது யோகத்திற்கு பெயர் திரி கிரக யோகம். இந்த திரி கிரக யோகம் எங்க நிகழுதுன்னா உங்க ராசியில தான் நிகழுது. உங்க ராசி அதிபதி சனி ஆட்சியாக இருக்கும் இந்த நேரத்துல புதனும் சூரியனும் வந்து உங்க ராசியில் இணைந்து மூன்று கிரகங்கள் இணையும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த திரிகிரக யோகம் கட்டாயமாக கும்பராசிக்கு வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றிவிடும். எல்லா விதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும். இந்த மூன்று யோகங்களில் மூன்றாவது யோகம், அதுக்கு பெயர் கிரகமாலிகா யோகம். கிரகமாலிகா யோகம்ங்கிறது பெயர்ல இருக்கிற மாதிரி கிரகங்கள் எல்லாமே மாலையில எப்படி பூக்களை வச்சு கட்டுறமோ அது போல கிரகங்கள் வரிசையாக அணிவகுத்து இருக்கக்கூடிய இந்த யோகத்திற்கு பெயர் கிரகமாலிகா யோகம். இந்த கிரகமாலிகா யோகம்ங்கிறது கும்ப ராசியான உங்க ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து கட்டங்களில், அதாவது ஐந்து வீடுகளில் எல்லா கிரகங்களும் வரிசையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்பது கிரகங்களில் எட்டு கிரகங்கள் வரிசையாக இருக்கக்கூடிய இந்த அரிய கிரக சேர்க்கையும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். கேதுவை தவிர ஏனைய எட்டு கிரகங்களுமே கும்பராசியிலிருந்து மிதுன ராசிக்குள் அடங்கி இருப்பதால் இது மிகப்பெரிய ஒரு பலனை தரும். அதுவும் உங்க ராசியிலிருந்து தொடங்குவதால் நிச்சயமாக இந்த கிரகமாலிகா யோகம் பெரிய அளவிலான மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை, நீங்கள் நினைக்காத ஒரு பெரிய அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்திவிடும். இப்ப பலன்களை பார்க்க போறோம். நாலாம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனம், சுகஸ்தானம். அப்ப சுகஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன், அதாவது ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குருவின் வீடான மீன ராசியில், அதாவது உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானம், அந்த இடத்தில் வந்து அமர்ந்து உச்சம் பெறும் பொழுது குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உங்களோட பேச்சு மற்றவர்கள் மத்தியில மிக பெரிய அளவில் எடுபடும். இவ்வளவு நாள் உங்களை புறக்கணித்தவர்கள், உங்க பேச்சை கேட்காதவர்கள், மதிக்காதவர்கள், குடும்பத்தில் இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்தாலும், தொழில் வியாபாரம் செய்யற இடத்துல உங்க வேலையாட்கள் உங்க பேச்சை கேட்கலினாலும் மதிக்கலினாலும் இனிமேல் உங்க பேச்சை கேட்பார்கள், மதித்து நடப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாக்கு வலிமை, உங்களோட பேச்சில் ஒரு அருமையான கம்பீரம் காணப்படும். அந்த ஒரு அமைப்பை சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அருமையான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், வீட்டை அழகுபடுத்தும் செயல்கள், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே போல தனஸ்தானாதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருப்பதால் அருமையான வீடு கட்டும் யோகம் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து அவங்கவுங்க கிட்ட இருக்கக்கூடிய காசெல்லாம் ஒன்னா சேர்த்து அதை வச்சு ஒரு அழகிய வீடு, குடும்பத்தில் இருக்கும் எல்லோருடைய ஆலோசனையும் கேட்டு எல்லோருக்கும் பிடித்த மாதிரி திட்டமிட்டு ஒரு அருமையான வீடை கட்டும் அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்தி தரும். இந்த யோகம் என்னைக்கு தொடங்குது, எப்ப முடியுதுன்னா பிப்ரவரி பதினொன்னாம் தேதி தொடங்கிய இந்த யோகம் அதிலிருந்து தொண்ணூறு நாட்கள் உங்களுக்கு இருக்கக்கூடியது. பிப்ரவரி பதினொன்னாம் தேதி உங்க ராசிக்குள் புதன் வந்து சேர்ந்தார். பிப்ரவரி பதினாலாம் தேதி சூரியன் வந்து உங்க ராசிக்குள் இணைவு பெற்றார். அதிலிருந்து தொடங்கிய இந்த யோகம் தொண்ணூறு நாட்கள் நீடிக்கும். அப்படிப்பட்ட இந்த அற்புத காலகட்டத்தில் உங்களோட வாழ்க்கை தரம் உயரும். வீட்டில் இருக்கும் உங்களுக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும். அப்ப குடும்பத்தினரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பத்தினரோடு மிக அந்யோன்யமாகவும் அன்போடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தும். அதனால உங்க குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் பெருகக்கூடிய ஒரு உன்னத காலகட்டம் இது. உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தான் புதன், உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி சூரியன். இவங்க ரெண்டு பேருமே பிப்ரவரி பதினொன்னும் பிப்ரவரி பதினாலும் வந்து உங்க ராசிக்குள் இணைவதால் உங்க பூர்வீக சொத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கிவிடும். உங்க குழந்தைகள் மிக அருமையாக படிப்பார்கள். அவர்களின் நினைவாற்றல் வளம் பெறும். பூர்வீக சொத்துல ஏதேனும் வழக்கு இருந்தா அந்த வழக்கு முடிவுக்கு வரும். உங்களுக்கு சொத்து பிரிவினையில ஏதாவது பிரச்சனை உடன் பிறந்தவர்கள் இருந்தால் அந்த பிரச்சனை நீங்கிவிடும். உங்களுக்கு முன்னோர்களின் சொத்துன்னு சொல்லக்கூடிய ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி எதுவும் வராம இருக்கு, அது இன்னும் பிரிச்சு கொடுக்கலனா இப்போ அதை உங்களுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. அதன் வழியாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். ஏற்கனவே பூர்வீக சொத்தை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுல லாபம் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு தோட்டம், ஏதாவது ஒரு விவசாய பூமி இந்த மாதிரி இருக்கு, அல்லது ஒரு காலி மனை இருக்குன்னா அதில் வருமானம் வரக்கூடிய ஏதாவது ஒரு நடவடிக்கையை எடுத்து அதன் வழியாக வருமானம் ஈட்டும் ஒரு அருமையான வாய்ப்பை இந்த கிரக சேர்க்கை ஏற்படுத்தி தரும். அதே போல ஏழாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் தான் நவ கிரகங்களில் ராஜ கிரகம். நவ கிரகங்களில் ராஜ கிரகமான சூரியன் உங்கள் ராசிக்குள் பிரவேசிக்கும் பொழுது வாழ்க்கை துணையோடு ஒரு கருத்து வேறுபாடு இருக்குன்னா அந்த கருத்து வேறுபாடு பேச்சுவார்த்தையின் மூலம் விலகிவிடும். வழக்கு நடக்குதுன்னா அந்த வழக்கு நீதிமன்றத்தில் உங்களுக்கு சாதகமாக தீர்வு பெறும். அந்த வழக்கை நீங்க வெளியிலிருந்து வாபஸ் வாங்கிக்கலாம். பேச்சுவார்த்தையின் மூலம் அந்த வழக்கை நீங்க தீர்த்துக்கலாம்னா இப்போ அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடக்கும். ஏழாம் இடம் என்பது கலத்தரஸ்தானம் மட்டுமல்ல, ஒருவரோட பிசினஸ் பார்ட்னரையும் நண்பர்களையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த இடத்திற்கு அதிபதியான சூரியன் உங்க ராசிக்குள் வந்து அமர்வதால் உறுதியாக நட்பு வட்டாரம் விரிவடையும். உண்மையான நண்பர்கள் உங்களோட கஷ்டத்துக்கும் உங்களோட சிக்கலின் போதும் உங்க உடன் யார் இருப்பார்கள்ங்கிறத அடையாளம் காணும் ஒரு அருமையான அமைப்பை இந்த கிரக சேர்க்கை தரும். உங்க பிசினஸ்ல நிறைய ஆர்டர்ஸ் இருக்கு, பெரிய அளவுல பணம் இல்லை, அல்லது யாராவது ஒருத்தர் இந்த வேலையை பகிர்ந்துகிட்டா பரவாயில்ல, அவங்க நமக்கு பிசினஸ் பார்ட்னரா இருந்தா பரவாயில்ல, அல்லது இன்வெஸ்டரா இருந்தா பரவாயில்ல நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட தொழில் வியாபாரத்துக்கு இன்வெஸ்டாரும் கிடைப்பாங்க. பார்ட்னர் வேணும்னா அவர்களும் வந்து அமைவார்கள். இல்ல பார்ட்னரோட ஒரு சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அதை பேசி சரி செய்து எப்படி ஒரு தொழிலை தொடங்கும் போது பார்ட்னரும் நீங்களும் சந்தோஷமா தொடங்கினீர்களோ அதே போல ஒரு சந்தோஷமும் ஒரு அருமையான ஒரு ஏற்றத்தையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். தனஸ்தானாதிபதியான குரு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த நாலாம் இடம் தான் வீடு, மனை, வண்டி, வாகனத்தை குறிக்குன்னு சொன்னோம். அப்ப வண்டி வாகனங்களை வச்சு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் லாபம் அதிகரிக்கும். பழைய வண்டியை கொடுத்துட்டு புதிய வண்டியை எக்ஸ்சேஞ்ச் பண்றது, அல்லது ஏற்கனவே இருக்கிற வண்டியோட இன்னும் ஒரு சில வண்டிகளை வாங்கி தொழிலை விரிவுபடுத்தணும்னா அதுவும் நடக்கும். ஒரு தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு, உங்க குடும்ப பயன்பாட்டுக்காக ஒரு கார் வச்சிருக்கீங்க, அந்த கார் குடும்பத்தின் அளவுக்கு ஏற்ப இல்லை அப்படின்னா இப்போ சொகுசு காரோ அல்லது பெரிய அளவிலான கெப்பாசிட்டி உள்ள கார்களை வாங்குவதற்கான அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். வீட்டு மனை வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களின் கனவு நனவாகும். தோட்டம் வாங்கணும், உங்களோட ஃபேக்டரிக்கு ஒரு இடம் வாங்கணும், அல்லது உங்க வியாபாரத்துக்கு ஒரு குடோன் வாங்கணும், அல்லது வியாபாரத்துக்காக ஒரு இடம் வாங்கணும்னா அதற்கான அமைப்பு எல்லாமே இப்ப கூடி வரும். அது வங்கியில லோன் போட்டோ அல்லது தனியார் நிதி நிறுவனத்துல நீங்க சீட்டு மாதிரி சேர்ந்து அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை வைத்தோ நிச்சயமாக ஒரு புதிய இடம் வாங்கக்கூடிய அமைப்பு அல்லது வாங்கிய இடத்தில் ஒரு கட்டிடம் கட்டும் அமைப்பை இந்த அற்புத கிரக சேர்க்கை உங்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி தரும். விவசாயத்துல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். எப்பவும் செஞ்சிட்டு இருக்கிற அதே பயிர்களை நீங்க மீண்டும் பயிரிடாமல் வேறு ஒரு பயிரை, மாற்று பயிரை பயிரிட்டு அதில் நல்ல லாபம் பெறுவீர்கள். ஒரு மாற்று விவசாய முறை, ஒரு நவீன சாகுபடி முறையை விவசாயத்தில் புகுத்தி அதில் வெற்றி காணும் ஒரு உன்னத காலமாக கும்ப ராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு இது இருக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளோ மாணவ மாணவிகளோ போட்டி தேர்வுல கலந்துக்கிறீங்க அல்லது உங்களோட ஸ்கூல் எக்ஸாம் ஆர் காலேஜ் எக்ஸாம்ல நீங்க கலந்துக்கிறீங்கன்னா அதுல நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்ளும் போட்டிகளில் குறிப்பிடத்தக்க ஒரு வெற்றியை பெறுவீர்கள். பல விளையாட்டு வீரர்கள் பதக்கங்களையும் பாராட்டுகளையும் பரிசுகளையும் வென்று குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அரசியல்லையோ கலைத்துறையிலோ இருக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுவதாலும் தனஸ்தானத்தில் இருநூறு சதவீத சக்தியோடு இருப்பதால் அரசியல் கலைத்துறையில் நீண்ட கால கனவு ஒண்ணு நனவாகும், நீண்ட கால ஆசை நிறைவேறும். ஒரு கலைத்துறையில இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்துல நடிக்கணும்னு ஆசைப்பட்டா அந்த ஆசை இப்பொழுது நிறைவேறிவிடும். அரசியல்ல ஒரு பொறுப்பு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, ரொம்ப நாளா ஒரு அடிமட்ட தொண்டனாக கடுமையாக உழைத்த உங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். நீங்க நினைத்த ஒரு பதவி, நீங்க நினைத்ததை விட ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கும். அரசியலில் ஓரங்கட்டப்பட்டிருக்கீங்க அல்லது மற்ற நபர்களால் உங்களோட திறமை மழுங்கடிக்கப்பட்டுருச்சு, உங்க திறமை வெளியில வரலைன்னா நிச்சயமாக உங்கள் தலைமையோ அல்லது நீங்க கட்சியில தலைமையில் இருக்கீங்கன்னா மக்களோ உங்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை இந்த கிரக சேர்க்கை இந்த தொண்ணூறு நாளில் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கலைத்துறையை சொல்லும் பொழுது மேடை நாடக கலைஞராக இருக்கலாம், அல்லது கலைத்துறையில சின்ன திரையா பெரிய திரையா இருக்கலாம், ஓடிடி பிளாட்ஃபார்மா இருக்கலாம், எல்லாவற்றிலுமே இடம்பெறக்கூடியவர்கள், டிஜிட்டல் மீடியாவில் இருக்கக்கூடியவர்கள், யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்ஃபுளுயன்சர் எல்லோருக்குமே இது ஏற்றம் தரும் காலம். இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சிகள் பெரிய அளவில் பலன் தரும். கலைத்துறையை சார்ந்தவர்கள், புதிதாக இந்த துறைக்குள்ள நுழையணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் அல்லது பௌர்ணமி தினத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு உங்களோட புதிய முயற்சிகளை தொடங்குங்கள். நிச்சயமாக கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரனின் அதிதேவதையான மகாலட்சுமி தடையில்லாமல் உயர்ந்த ஒரு வெற்றியை, உன்னதமான ஒரு வெற்றியை, மக்கள் மனதில் நீங்காத ஒரு இடத்தை உங்களுக்கு அசைக்க முடியாமல் ஏற்படுத்தி தருவார். ரொம்ப ரொம்ப முக்கியம், கடைசியா சொன்னாலும் ரொம்ப அவசியமான விஷயம், திருமண தடை விலகிவிடும். திருமண உறவில் இருந்த சிக்கல் நீங்கிறத சொன்னோம், புதிய வரன் வருவதை பத்தி சொல்லல, அதனாலதான் இப்ப சொல்றேன். புதுசா ஒரு வரன் வரணும், நீண்ட காலமா வரன் அமையல, பதில் சொல்லல, வரன் பாக்குறதுலயே நம்ம ரொம்ப அதிகமா நேரம் செலவிட்டுட்டோம், நமக்கு அலுத்து போச்சுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு விரும்பிய வரன் விரைவில் வரக்கூடிய ஒரு உன்னதமான காலமாகவும் இந்த தொண்ணூறு நாட்கள் கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கும். பிசினஸ்ல நீங்க என்ன இண்டஸ்ட்ரியில வேணாலும் இருக்கலாம், நீங்க என்ன மாதிரியான தொழில் செஞ்சாலும் வியாபாரம் செஞ்சாலும் அதில் வெற்றி காணும் ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல எந்த ஒரு புதிய முயற்சிகள் இருக்கு, வியாபாரத்தை விரிவுபடுத்தணும், தொழிலை மேம்படுத்தணும், தொழிலுக்கு இயந்திரங்கள் வாங்கணும், அல்லது ஒரு சாஃப்ட்வேரை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அல்லது இஆர்பி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அல்லது மாடர்ன் டெக்னிக்ஸை நம்மளோட பிசினஸ்ல நம்ம வந்து அதை வந்து இன்கார்பரேட் பண்ணணும்னு நினைச்சா அது எல்லாவற்றிற்குமே இந்த காலகட்டமே சிறந்தது. அதே போல ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வழியாக உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும், தொழில வந்து நீங்க அடுத்த லெவலுக்கு வரணும்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மிக அருமையாக கை கொடுக்கும் ஒரு அற்புத காலகட்டம் இந்த காலகட்டம். மொத்தத்துல பிப்ரவரி பதினொன்னாம் தேதியிலிருந்து தொண்ணூறு நாட்கள் என்பது எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உங்களோட நீண்ட கால கனவு, நீங்க என்ன வயதில் என்ன துறையில் இருக்கிறீர்களோ அதற்கு ஏற்றாற்போல் உங்களோட கனவு, நீண்ட கால ஆசை உறுதியாக நிறைவேறும் உன்னதமான ஒரு காலகட்டம் இது. வெற்றியின் உச்சத்திற்கு, புகழின் உச்சத்திற்கு, தொழிலில் மிக உயர்ந்த இடத்திற்கு, வியாபாரத்தில் யாரும் நெருங்க முடியாத ஒரு இடத்திற்கு உங்களை கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய அருமையான காலகட்டம் தான் இந்த முத்தான மூன்று யோகங்கள். உங்களோட பிறவியில் இனிமேல் திரும்ப வர முடியாத ஒரு அற்புதமான யோகங்கள். ஒரு யோகம் ஒருவர் ஜாதகத்தில் இருந்தாலே அவர் உயர்ந்த இடத்திற்கு சரித்திர சாதனை படைக்கும் ஒரு அற்புத அமைப்பை ஏற்படுத்தி தரும். அப்ப முத்தான இந்த மூன்று யோகங்களும் வாழ்க்கையில் ஜென்மத்தில் நமக்கு வராத ஒரு கிரக அமைப்பு. இதை சிறப்பாகவும் உன்னதமாகவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை பொறுத்தளவில் ஏதாவது ஒரு எச்சரிக்கை அல்லது ஏதாவது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தா நீங்க உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அது யாருன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவா பேசுறவங்க. கடந்த காலங்களில் விரயச்சனியிலும் ஜென்மச்சனியிலும் பல்வேறு சிக்கல்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதையே திரும்ப திரும்ப உங்ககிட்ட உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்லி காமிப்பாங்க. நீங்க இப்படித்தான், நீங்க இந்த மாதிரி செயல்படக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களிடம் விலகி இருங்கள், விழித்திருங்கள். முடிஞ்சா அவங்க நம்பரை பிளாக் பண்ணிடுங்க. ஒருவேளை அவங்க உங்க குடும்பத்திலே இருக்காங்கன்னா அவர்களிடம் பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதியாக வெற்றியை தரும். இந்த ஏழரை சனியில் மிக மோசமான காலங்கள் ஐந்து ஆண்டு அது நிறைவடைந்து விட்டது. அது முடிந்த அதே நேரத்தில் தொண்ணூறு நாட்கள் நீங்க நினைக்காத பல்வேறு மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் வரும். அப்ப வெற்றியை நோக்கி பயணம் செய்வதற்கு தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். முயற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். முயலாமைங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டுமே எப்பொழுதும் வெற்றி பெறாது. அப்ப முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் உங்களுக்கு பொங்கு சனியில் மிகப்பெரிய மாற்றத்தை தருவார். அதற்கு இந்த மூன்று யோகங்களும் மிகப்பெரிய அடித்தளத்தை உங்களுக்கு அமைத்துவிடும். இனிமேல் வாழ்க்கையில் ஏற்றமே, இனிமேல் வாழ்க்கையில் முன்னேற்றமே, இனி சந்தோஷமே, இனி மகிழ்ச்சியே, இனி நிம்மதியே என்று அருமையான வாழ்க்கை அமைய போகுதுங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இது போல உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இந்த வீடியோ நிகழ்த்திவிடும். இந்த வீடியோவினால் நீங்கள் தன்னம்பிக்கை பெற்று விடுவீர்கள், தைரியத்தை பெற்று விடுவீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள் துளிர்விட்டால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மற்ற கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நீங்க கமெண்ட்ல ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் சனீஸ்வரா போற்றி அப்படின்னு பதிவிட மறந்திருந்தால் பதிவிட்டு விட்டு சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமுள்ளதாகவும் நலமுள்ளதாகவும் நிச்சயமாக இருக்கும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.